உபதேசித்த அந்த மகர்ஷிகளின் உணர்வின் சக்தி உங்களுக்குள் உணர்ச்சியை தூண்டச் செய்து நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தியானிக்கும் போது அந்த சப்தரிஷி மண்டலங்களின் சப்தரிஷிகளின் அருள் சக்தி நம் ஆன்மாவில் கலந்து நம் உடலிலே ஊழ்வினையாக செய்ய செய்யும் நிலைதான், நினைவு செய்யும் நிலைதான் கூட்டு தியானம். அனைவருடைய உறுதுணை கொண்டு இந்த வலிவின் எண்ணம் கொண்டு நம்மில் மூதாதைகள் அவர்கள் உடல் விட்டு சென்ற காலங்களில் ஐதீகம் என்ற முறைகளில் உண்மை நிலையை கொண்டு உணராது நாம் தவறி இருப்பினும் அத்தகைய ஆன்மாக்களையும் இதை போல கூட்டு தியானங்களிலிருந்து நாம் மின் செலுத்துவதே முறை. காரணம், அவர்கள் உடலை விட்டு சென்ற பின் ஒருவர் மேல் வெறுப்பின் தன்மையாக இருந்து அந்த ஆன்மா பிரிந்திருந்தால் அவர் உடலுக்குள் புரிந்து புகுந்து மீண்டும் அவரை அவரை அந்த உடலை வீழ்த்தி விட்டு வெளியிலே சென்றாலும் அவர்களின் உணர்வு நம் உடலில் இருப்பதனால் இத்தகைய கூட்டு தியானங்களில் இதை போன்று செய்து அந்த மூதாதைகளை வெண் செலுத்துவதே நலம். அவர்கள் மே மின் சென்றால் நம்முடைய எண்ணமும் துரிதமாக விண்ணை நோக்கும். அந்த விண்ணின் ஆற்றல் நாம் எளிதில் பெறவும் இது உதவும். இதுதான் விநாயகர் தத்துவத்தில் இது தெளிவாக காட்டப்பட்டது. நாம் இப்போது சாங்கியங்கள் எவ்வாறு செய்கின்றோம்? நாம் சாம்பலை சுட்ட பின் அதை ஆற்றிலோ கங்கையிலேயோ ஏதோ நீரை கரைத்து விட்டால் அவர்கள் செய்த பாவமெல்லாம் போகிவிடும் என்றும், அதன் பின் காக்கோ அதற்கு ரெண்டு அன்னம் விட்டால் அந்த பாவமெல்லாம் நீங்கிவிடும் என்று சாஸ்திர விதிகள் தான் வைக்கின்றார். மண்ணிலே புதைத்து விட்டால் அதற்காக பிண்டங்களை செய்து இதைப்போல வேதங்கள் ஓதி அதை நீருடன் கரைத்து விட்டால் அவர்கள் செய்யும் பாவம் போய்விடும் என்றுதான் நாம் ஐதீக முறைகளை கையாளுகின்றோம். மகரிஷிகள் காட்டிய அருள்வழியோ இதை போல அந்த மகரிஷிகள் காட்டிய அருள்வழியில் இதை போன்ற உபதேச உணர்ச்சிகளை அந்த மகரிஷிகளை உணர்வுடன் ஒன்றி இந்த உணர்வுகளை தூண்டி நாம் அந்த கூட்டு தியானம் இருந்து இந்த உணர்வின் சக்தியால் அந்த குடும்பத்தில் சார்ந்தவர்கள் இதை போல உணர்வுகள் உந்தி நாமோ உருக்கணிந்து நம்முடன் வாழ்ந்து சென்றவர்கள் இன்னொரு பரிவு கடனை நீந்திராது அந்த மெய்ஞானின் உணர்வுடன் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவா நிலையென்னும் பெருவீடு அடைய வேண்டும் என்று உருக்கணிந்த எண்ணத்தில் நாம் உந்தி தள்ள வேண்டும்.
அங்கே தள்ளினால் இந்த உடல் பெறும் உணர்வுகள் அந்த ஒளிக்கடைகளை கரைந்துவிட்டு இருசூழும் நஞ்சுகள் அந்த மகர்ஷியின் நீக்கிய உணர்வு ஒளியுடன் பட்ட பின் அந்த நஞ்சின் தன்மை கரைந்து உயிருடன் ஒன்றி ஒளியாக நிலைத்திருக்கும். அங்கேதான் கரைக்கச் சொன்னாங்களே தவிர இங்கே கொண்டு ஆற்றிலே கரைக்கச் செல்லவில்லை. ஆகவே நாம் இப்போது அந்த சாங்கியத்தை செய்துவிட்டு வீடு வந்த பின் ஆக அவருக்கு பிரியப்பட்ட உணவுகளை நாம் உணவாக உட்கொண்டு சொந்தம் பந்தம் அவரவர்கள் ஆடைகளை போர்த்தி என சம்பந்தக்காரர் எல்லாம் இதுக்கு அவங்களுக்காக வேண்டி சேலை துணிமணி எல்லாம் கட்டி முடிஞ்ச உடனே அதில் தலைமகன் மாவிளக்கு எடுத்து நெய் தீபம் இட்டு முக்காடிட்டு அதை காற்றில் அணைந்திடாது கொண்டு போய் விநாயகர் கோயிலை அர்ச்சனை செய்து விட்டால் நாம் அழியா அவர் சுடராக என ஒளி சரி அதாவது இந்த ஜோதியாக போய்விடார் என்று ஐதீக முறைகளைத்தான் நாம் கையாளுகின்றமே தவிர அந்த விண் அந்த மெய்ஞானி காட்டிய நிலைகளில் நாம் இந்த விநாயகரை நாம் முதலில் சொன்ன மாதிரி வணங்கிய முறை கொண்டு விண்ணை நோக்கி ஏகி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நமக்குள் வலு சேர்த்து கொண்ட பின் நம்முடன் வாழ்ந்த அவர் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அவரின் உணர்வு நம் உடலாக இருக்கும்போது அவரின் உணர்வலை சூட்சம சரீரத்தை பெற்றது அந்த ஞானியுடன் உந்தி இன்று பிறவா நிலை என்னும் என்றும் ஒளி சுடராக வாழ வேண்டும் என்று உணர்வை உந்தி தெளிவு இப்படிதான் ஜோதியாக்க சொன்னாங்களே தவிர தீபத்தை பொறித்து கொண்டு அணையாது கொண்டு அர்ச்சனை செய்து விட்டால் விநாயகன் பார்த்து விடுவான் என்றால் இப்படி இதுகளெல்லாம் மகரிஷிகளால் காட்டப்பட்ட உண்மையின் உணர்வுகளை நாம் அறியாது மறைமுகமாக மறைந்ததை இன்றும் நாம் இதைப்படிதான் செய்து வர்றோம். இதையெல்லாம் மறந்துவிட்டு இப்போது இத்தகைய கூட்டு தியானங்கள் செய்து இதை மூதாதைகளை உந்தித் தள்ள வேண்டும். இப்போது நாம் அனைவரும் இதை போல கூட்டு தியானத்தில் முந்தி அவர்கள் தவம் இருந்தார்களோ இல்லையோ அவர்களுடைய உணர்வுகள் உங்கள் உடலிலே உண்டு. இதை போல அந்த ஞானி உணர்வுகளை தூண்டச் செய்து உங்களை தியானிக்க செய்து இந்த உணர்வின் ஆற்றலால் அவருடைய உடலின் உணர்வை வைத்து நாம் முந்தி அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் நாம் இணைத்து செய்துவிட்டோம் என்று இதோடு விட்டு போகாதபடி உங்கள் குடும்பத்தில் சார்ந்தோரெல்லாம் இதை போன்று வாரத்தில் ஒரு நாளாவது ஒன்று கூடி இதை போல முந்தைய அந்த உடலை விட்டு சென்ற அந்த குல தெய்வங்களான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று உந்தி தள்ள வேண்டும். அப்போ அதை உந்தி நாம் எண்ணத்தை அங்கு செலுத்தும் போது நாம் நம்முடைய நினைவாற்றல் அங்கே செல்லுகின்றது. பின் நாம் எப்போதும் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை பெறக்கூடிய தகுதி பெறுகின்றோம். நம் வாழ்க்கையில் பிறர் கஷ்டப்படுவதை கேட்டறிந்து ஒரு உதவி செய்தாலும் ஈஸ்வரா என்று நாம் உயிரை வேண்டி அந்த மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று விண்ணை நோக்கி ஏகும்போது அந்த உணர்வை எளிதில் கவரி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இது தொடைக்க தொடைத்துவிட்டு நாம் ஏர் வேதனைப்பட்டாங்களோ நோயாய்ப்பட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு மகிழ்ச்சியின் அசக்தி நீ பெறுவாய், உன்னை அறியாத இருள்கள் நீங்கும், உன் நோயெல்லாம் நீங்கும், நீ நலமாவாய் என்று சொல்லும். அப்போது அவர்கள் பட்ட நோயான உணர்வுகள் கேட்டறிந்தாலும் நமக்குள் பற்றிடாது. அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை எடுத்து தொடைத்து பழக வேண்டும். இதை நாம் உணர்த்துவதற்குத்தான் நாம் எளிதில் நினைவாற்றல் அங்கே செல்ல வேண்டும் என்றால் நம் மூதாதைகளுடைய உயிரான்மா அங்கே இருக்க வேண்டும். அவருடைய உணர்வின் தன்மை நாம் உடலாக இருக்கும்போது அந்த ஞானி மகரிஷியின் உணர்வை நமக்கு உருவாக்கி இதனின் துணை கொண்டு விந்தி விண்ணிலை உந்தி வீசினாலும் அந்த உணர்வின் சக்தி நமக்குள் கிடைக்கும். இதுதான் அழியா ஜோதி சுடராக அவர் வைக்க வேண்டும் என்றால் இதை போல குடும்பத்தில் வாரத்தில் ஒரு நாள் இருந்துவிட்டு மகரிஷிகளின் அசக்தி எங்கள் வீடு முழுதும் படரணும், மகரிஷியின் அசக்தியால் வசிஷ்டரும் அறிந்தது போல எங்கள் குடும்பத்தில் ஒன்றி வாழணும், மகரிஷியின் அசக்தியால் நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திடும் சக்தி வேணும், எங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் உணர்வுகள் எங்களில் வளர வேண்டும், எங்கள் தொழில்களெல்லாம் வளம் பெற வேண்டும், அதே சமயம் எங்கள் வாடிக்கையாளரெல்லாம் நலமும் வளமும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் அடிக்கடி ஏற்ற வேண்டும். காரணம், இப்போது நாம் தவறு செய்யவில்லை, ஆனாலும் ரெண்டு தலைமுறைக்கு முன் அவர்கள் தவறு செய்த நிலைகளில் சாபங்களிட்ட அலைகள் அது கொல வழியில் நமக்குள் நின்று நாம் உயர்ந்த குணங்கள் படைத்திருப்பினும் நம் குணங்களை சீராக்காதபடி நம்மை அறியாமலேயே பல இன்னல்களுக்கு அந்த சாப வினைகள் அழுத்தி சென்று விடுகின்றன. உதாரணமாக இன்று பன்னிரண்டு வயது பதினாறு வயது என்ற நிலைகள் இருக்கும்போது சில குடும்பங்களில் மூதாதைகள் சாபமிட்டது, என் குழந்தை குட்டி எப்படி தவிக்குதோ இதே போல உங்க குழந்தை குட்டி எல்லாம் உடமா வந்து அது போகணும் சாபமிட்டிருந்தால் அதன் வழி கொண்டு அவர்கள் குழந்தை எந்த வழியில் அந்த உணர்வின் தன்மை கொண்டு சொன்னார்களோ அவங்க சொன்ன அதே சாப நிலைகள் இன்றைய குழந்தைகள் தவறு செய்யாமலேயே அந்த பன்னிரண்டு வயதாகிவிட்டால் சிறுக சிறுக உணர்வுகள் குறைந்து அவர்கள் முடமாக்கி விடுகின்றனர். இதை போலதான் சாப அலைகளால் ஆஸ்மா போன்ற நோய்கள் எனக்கு எப்படி பரிதவிப்பையோ உன் குடும்பமும் மேமூச்சு வாங்கியது போல போய்விடும் என்று சொன்ன உணர்வுகள் அது கருவாக வித்தாகி அது நோயாகவே விளைந்து இன்றைய நிலைகள் ஆஸ்மா போன்ற நோய்கள் தீராத தீய வினைகளாக மாறிவிட்டது.
இதை போல நிலைகள் மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து விட்டால் சாப அலைகளோ அவர்கள் விளையாத உணர்வின் தன்மை கொண்ட நோய்களோ நாம் இதை போல உந்து விசையால் அங்கு உந்தி தள்ளப்படும் போது நமக்குள் தீராத வினை என்று சொல்லுகின்றமே ஆஸ்மா, இதை போன்ற நோய்களை மாற்ற உங்களால் முடியும். இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஞானிகள் காட்டிய அருள்வழியில் இதை போல நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். அது அடிக்கடி அங்கே அதை பற்றுடன் பற்றி இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்றதாக மாற்றி அருள் உணர்வுடன் இந்த வாழ்க்கையில் தெளிந்த நிலைகள் கொண்டு நாம் இந்த இங்கேயும் வாழலாம். அடுத்து என்றென்றும் இன்னொரு பிறவி பெறாது, இன்னொரு உடல் பெறாது. இந்த உடலே உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாகும். ஆக நான் அடிக்கடி ஒவ்வொரு மாதமும் சொல்லுகின்றேன், இதை மனதில் வைத்து உங்கள் குடும்பத்தில் இதை போல செய்யுங்கள். நீங்கள் நல்லவர்களாக இருப்பினும் சாப அலைகள் நமக்குள் இதை தீமைகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்றது. இதை போன்ற சாப அலைகள் நீங்க வேண்டும் என்றால் உங்கள் மூதாதைகளான குல தெய்வங்களை விண்ணிலே அந்த விந்தி வீச வேண்டும். இதை போல சில பேர் குடும்பத்தில் பற்றுடன் இருப்பார். குடும்ப தொல்லை தாழாது அவர்கள் ஏதோ மருந்தோ மாயமோ அவர் உட்கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்திருப்பார். ஆனாலும் அவர்கள் பட்ட வேதனையான உணர்வுகள் இந்த குடும்பத்தின் பற்றுடன் பட்டிருந்தால், யார் மேல் பட்டிருந்தாரோ இந்த உணர்வலைகளாக படர்ந்து அவர்கள் பட்ட வேதனைகளும் அவர்கள் மரணமடைந்த உணர்வுகளும் அவர்கள் செய்த உணர்வுகள் கலந்த நிலைகள் நம் குடும்பத்தில் சார்ந்துவிடும். ஆக மற்றபடி அவர் மேல் பற்று கொண்டு இயங்கினால் அவள் விளைந்த உணர்வுகள் நம்மில் கலந்து நம்மை அறியாதே நாமும் வேதனைப்படுவதும் அவரை போன்ற என்ன வாழ்க்கை என்ற வெறுக்கச் செய்வதும் ஏதாவது தன்னை தற்கொலை செய்யும் உணர்வுகளுக்கு அழைத்துச் சென்றுவிடும். ஆக நாம் மனிதனின் வாழ்க்கை முழுமை பெறாது. ஒரு மாங்காய் அது கீழே மரத்தை விட்டு அகன்று விட்டால் அதை மீண்டும் முளைக்கச் செய்வதென்றால் கடினம். கனியான பின் வித்தின் தன்மை உருபெறும் அந்த கருவின் தன்மை கொண்டுதான் மாமரம் விளைகின்றது. இதை போலதான் மனிதன் நாம் முழுமையறும் கனியான ஒளி சரீரம் பெறும் முன் நாம் எடைமறித்து இதை போன்ற நிலைகளில் நாம் நிலை குலைந்து விட்டால் நாம் மீண்டும் பல நிலைகளுக்கு உருவாகிதான் மனித நிலையை பெற முடியும். அதற்குள் இந்த உலகம் இருக்குதா என்று சொல்ல முடியாது. விஞ்ஞான அறிவால் நஞ்சின் தன்மை படர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் விஞ்ஞான அறிவால் கதிரியக்க சக்தி உருவாக்கி இது இன்று பூமிக்குள் அது ஊடுருவி இன்று கடும் வெப்பத்தை உருவாக்கும் நிலையாக மாறிக்கொண்டிருக்கும் இவ்வேளையில் பூமிக்குள் அது வெப்பமாக இன்றைய நிலைகள் பனிப்பாறைகள் உருகி நிலைமை குறையும் தன்மையில் இன்றைய நிலைகள் விஞ்ஞான அறிவால் பேரழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் இப்புவி உலகில் நாம் இந்த மனித நிலை இருக்கும் போதே ஞானிகள் காட்டிய அறவழியில் இன்னைக்கு மகாபாரதம், கந்தப்புராணம், சிவபுராணம், விநாயகர் புராணம், ராமாயணம் இவை அனைத்தும் விண்ணுலக ஆற்றலும் மண்ணுலகில் என்றதும் மணி அதாவது உயிரான உயிர் உலான உலகுக்குள் இது எவ்வாறு இயங்குகிறது என்றும் தெளிந்த நிலைகள் காட்டி நாம் அந்த உணர்வை நமக்குள் ஏற்றி ஞானிகள் கண்டுணர்ந்த அந்த மெய் உலகில் நாம் நிச்சயம் அடைய முடியும். ஆகவே விஞ்ஞான உலகில் இந்த உடல் பற்றுடன் நாம் இருப்போம் என்றால் இந்த புவியின் பற்றுடன் இன்று நாம் பார்க்கின்றோம். விஞ்ஞான அறிவால் கேன்சர் வந்துவிட்டால் எத்தனை அறுவை சிகிச்சை, ஒரு நோய் என்று கண்டுபிடிக்க அதை உணர்த்துவதற்கு நாம் மனம் வந்தே உள்ளுக்கு டீப்பை சொருவதும் ததைகள் அறுத்து பரீட்சிப்பதும் ஆக ஒவ்வொரு உறுப்புகளும் அகற்றிவிட்டு மாற்று உறுப்புகளை செயல்படுத்துவதும் நாம் எத்தகைய நரகலோகத்திலும் இருக்கிறோம் என்று கண்ணுற்று வரும். அன்றை காட்டினார்கள் ஞானிகள். சித்திரபுத்திரன் கணக்கு பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கிறான். நாம் கண்ணால் உற்று நோக்கி நாம் வேதனை என்ற உணர்வை நாம் பிறருக்கு பரிவுடன் கேட்டாலும் நாம் கண்ணால் பார்த்த உணர்வுகள் அங்கே விளைந்த உணர்வுகளை நமக்குள் கவரும் போது நமக்குள் நின்று புத்திரனாக வந்துவிடும். அவன் கஷ்டப்படுகிறான் கஷ்டப்படுகிறான் என்ற பாசத்தால் நாம் இதனை சொன்னால் அது பாசக்கயிறாக வழி தொடர்ந்து நாம் சிந்திக்கும் திறன்கள் அனைத்தும் யமன் யமன் எருமை மேல் வாகனம் வருவது போல நாம் சிந்தனையற்ற நிலைகள் ஆகி அதன் பின் நாம் எண்ணத்தால் இன்றைய நிலைகள் கொண்டு நாம் எதை பாசக்கயிறாகமோ சிந்தனையற்ற உருவாக எடுத்து நம் உடல் உள்ள அதை விளைந்து ஒவ்வொரு அறுவை சிகிச்சை போல யமலோகத்தை காட்டியிருப்பார். நம்முடைய எண்ணமே தீமை விளைவிக்கும் உலகமாக யமலோகமாக மாறி நல்ல உணர்வுகளை அதை எப்படி அழிக்கிறது என்ற நிலை காவியமாக நாம் உணர்த்துவதற்கு இதையெல்லாம் தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள். நாம் படமாக வரைந்தும் காட்டியிருப்பார்கள். யமலோகத்தின் செயல்கள் யமன் அழைத்து சென்ற பின் எண்ணெய் கொப்பரையில் போட்டு ஆட்டுவதும், ஆக மண்டையில் ரம்பத்தை தருத்ததும், கைகால்களை அறுப்பதும், தலைகீழே தொங்க விடுவதும் என்ற உணர்வை காட்டியிருப்பார்கள். நமக்குள் நாம் எத்தனையோ நிலைகள் நமக்குள் விளைந்த நிலைகளால் நாம் எத்தனை இந்த லோகத்தில் சொர்க்கலோகத்தில் நாம் யம நம் எண்ணத்தால் யமலோகத்துக்குள் சிக்கி நம்மை எரியாமை நம் உடலுக்குள் எத்தனை அறுவை சிகிச்சை நடக்கிறது என்றை அந்த ஞானிகள் காட்டினாலும் இன்று கண்கூடாக விஞ்ஞான அறிவால் நாம் அனுபவிக்கின்றோம் இந்த லோகத்திலேயே. ஆக நாம் உடலான சொர்க்கலோகத்தை மறந்திராது நாம் எண்ணிய அனைத்தும் இந்த லோகமாக மாறி அதனை சிவனுக்குள் அடக்கமும் விஷ்ணுவினும் அருள் அருளாசியும் நமக்குள் பெற்று பிரம்மத்தின் சிருஷ்டி என்ற நிலையை காவியமாக தெளிவாக கூட்டிருக்கும் இந்த வேளையில் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் உங்களுக்குள் அந்த மகரிஷின் ஆற்றல் மிக்க சக்தியை உங்களுக்குள் பதிய செய்து மெய் உலகான அந்த மகரிஷின் அருள் உணர்வுடன் நீங்கள் ஒன்றி உங்கள் வாழ்க்கை என்றும் வேகா நிலை என்ற முழுமை அடைய வேண்டும் என்று எனது குருநாதர் எதைத்தான் சொன்னார், எல்லோரும் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நீ எண்ணி நான் கொடுத்த சக்தி அவர்கள் விளை வைத்து அவர்கள் உயர வேண்டும் என்று என்று நீ எண்ணுகின்றாயோ அந்த உணர்வுகள் நீயும் விளைகின்றாய். அவர்களுடைய உணர்வுகளும் உன்னுடன் ஒன்றி வருகின்றது. கதிரவன் எவ்வளவு தனக்குள் எடுத்து அந்த ஒளி அலைகளாக வீசுகின்றானோ இதை போல அனைவருடைய உருக்கலைந்த நினைவு ஒன்றி வாழும் நிலைகள் வர வேண்டும். இதைத்தான் அந்த ஞானிகள் காட்டினார். ஆகனால் அந்த மகரிஷிகள் காட்டிய அருள்வழியில் நாமும் செல்வோம். மனிதன் என்ற முழுமை பத்தாவது அவதாரம். நாம் கல்கி அவதாரம் என்பது உயிருடன் ஒளி ஒளியின் சரீரமாகும். நரசிம்ம அவதாரம் என்பது நமக்குள் வரும் தீமைகளை நம் முன் வராது ஆன்மாவிலிருந்து அதை நீக்கச் செய்வது. நாம் சுவாசித்த உணர்வு நம் உயிருடன் ஒன்றி நமக்குள் ஒளி சரீரமாகும் நிலைப்படுத்துவதுதான் நரசிம்ம அவதாரம் என்று. இப்ப நாம் உபதேசித்த உணர்வுகள் அனைத்தும் மகரிஷிகள் அருசக்தி உங்களுக்குள் வளர்த்து உங்களின் தீமைகள் அகராது, உங்களுக்குள் புகாது, அதை தடுத்து நிறுத்தும் சக்தி தான் ஆத்ம சுத்தி என்று. நீங்க எந்த தொழில் செய்தாலும் எந்த நிலைகள் இருந்தாலும் வீட்டை விட்டு தொழிலுக்கு செல்லும் போதும் எத்தொழிலோ அதை நினைவு கொள்ளும். அதற்கு முன் ஈஸ்வரா என்று உங்களை ஆண்டு கொண்டிருக்கும் ஈசனை உங்க நினைவு கொண்டாங்க. கண்ணின் நினைவு கொண்டு உங்க உயிரான ஈசனை எண்ணி அந்த மகரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவு உயிருடன் ஒன்றுங்க. அந்த மகரிஷின் சக்தி நான் பெற வேண்டும் என்று எண்ணி உள்முகமாக மகரிஷின் சக்தி என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவாத்மா பெறணும் என்று உங்கள் உடலுக்குள் நினைவு செலுத்தி இப்படி மூன்று தரம் நான்கு தரம் செய்து உங்கள் ஜீவான்மாவை சுத்தப்படுத்துங்க. உங்கள் முன் இருக்கக்கூடிய ஆன்மாவை சுத்தப்படுத்திவிட்டு நீங்கள் தொழிலை எண்ணும். மகிழ்ச்சியின் சக்தி யார் நான் பார்ப்பதெல்லாம் நலமும் நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணிவிட்டு நீங்கள் தொழில் செய்யும் இடங்களை எண்ணும். மகிழ்ச்சியின் அசக்தி நான் தொழில் செய்யும் இடங்களில் பட வேண்டும், என்னுடன் வேலை செய்வோர் அனைவருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தொழில் செய்யும் நிலைகள் வளர வேண்டும், எங்கள் அறியாத இரவுகள் நீக்கும் அந்த ஆற்றல் நாங்கள் பெற வேண்டும், நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த தொழில்களை வளம் பெற செய்ய வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், நாங்கள் பார்ப்போரெல்லாம் மக மலரின் மனம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும் என்று நினைவினை கொண்டு இந்த ஆன்மாவை சுத்தப்படுத்தி அதை பற்றுடன் பற்றி உணர்வலைகளை வலு கொண்டு நீங்கள் தொழில் செய்தால் நாம் வரும் விஞ்ஞான அறிவால் இன்று வரும் தீமைகளை அகற்றி தீமையற்ற நிலைகளை நமக்குள் வளர்த்திட முடியும். இதை போன்ற நம் குடும்பத்தில் ஏதேனும் சிக்கல் வந்தால் உடனே ஆத்ம சித்தி செய்து மகிழ்ச்சியின் சக்தி என் பையனுக்கு கிடைக்கணும், மகிழ்ச்சியின் சக்தி அவன் உடல் முழுதும் படரணும், அவன் அறியாத இருள் நீங்கணும், பொருள் காணும் நிலைகள் வரணும், கல்வி ஞானம் பெறணும், ஞாபக சக்தி பெறணும்.
அப்படி என்ற நிலையும், உடல்நலம் இல்லை என்றால் இதே போல ஆத்ம சித்தி செய்துட்டு மகிழ்ச்சியின் அசக்தி அவன் பெறணும், அந்த உடல் நோய் நீங்கணும், மகிழ்ச்சியின் அசக்தி அவன் நோயெல்லாம் நீங்கணும், அவங்க உடல் நலம் பெறணும், எதிர்காலம் செழிப்பாக இருக்கணும் என்ற எண்ணத்தை நாம் இப்படி எண்ணணும் என்றால் பிறர்படும் துயரத்தை நாம் கேட்டாலும் அது பற்றற்றதாக மாற்றி அருள் ஞானி உணர்வை பற்றுடன் கொண்டு நாம் அருள் மகிழ்ச்சி உணர்வை பற்றும்படி நம் சொல்லின் வாக்கை பதிவு செய்து தீமைகளை அகற்றும் செயலாக செயல்படுத்த முடியும். நீங்கள் எண்ணியது எதுவோ அந்த உயிர் இயக்குகின்றது. உணவின் தன்மை ஓ என்று ஜீவனாக்குகின்றது. உணர்வின் ஆற்றல் உடலாக மாற்றுகின்றது. உடலுக்குள் என்று எண்ணிய உணர்வின் சக்தியாக அது செயல்படுகின்றது. மீண்டும் அடைந்ததை இந்த உயிரை தன்னுடன் அழைத்துச் சென்று உணர்வு எதுவோ அதற்கொப்ப அதனுடைய இயக்கமாக மாற்றுகின்றது. ஆகவே நாம் அனைவரும் நம் உயிரை கடவுளாக மதித்து, நம் உடலை கோயிலாக மதித்து, நம் உடலை சிவமாக மதித்து, நாம் கண்ணை கண்ணனாக மதித்து, நமக்குள் சர்வ சக்தியும் கவர்ந்திடும் சக்தி மகாலட்சுமி உண்டு. சர்வத்தை அறிந்திடும் சர்வ மனமும் நமக்குள் உண்டு. அந்த மனமான ஞானத்தை நாம் அறிய முடியும். சர்வமும் அனைத்திலும் பராசக்தி உண்டு. அவை அனைத்தும் நமக்குள் உருவாக்கும் ஆற்றல் உண்டு என்ற நிலையும் இவை அனைத்தும் உருவரச் செய்யும் ஆறாவது அறிவான முருகு மாற்றி அமைக்கும் சக்தியும் அழகுபடுத்தும் செய்த முருகா அழகா என்றும் ஆக நமக்கு பிரம்மாவை சிறப்பித்தார். நாம் உருவரும் சக்தியாக நமது ஆறாவது அறிவில் இருக்கிறது என்று நினைவு கொண்டு மனிதனா பிறந்ததே பெரும் பாக்கியம் என்று நினைவில் கொள்ளும். நாம் வேதனைப்படும் உணர்வுடன் நாம் எண்ணினோம் என்றால் கண்ணான கண்ணனுக்கு அந்த வேதனை உணர்ச்சியை தூண்டி தூண்டி நமக்கு வழிகாட்டும் கண்ணின் நிலைகளில் கருவழிகள் மங்கி நமக்குள் வேதனைப்படும் கண்ணனாக நமக்குள் இருக்கும் கண்ணான கண்ணனை நாம் வேதனைப்படை செய்கின்றோம். அதே போல வேதனைப்படும் நிலைகளை நாம் நுகர்ந்து விட்டால் உயிரான ஈசனுக்குள் வேதனைகள் உணர்ச்சி தூண்டி உடலான சிவனுக்குள் பரப்பச் செய்யும்போது சிவனும் துடிக்கின்றான், ஈசனும் அதை செய்கின்றான். ஆக நமக்குள் எடுத்துக்கொண்ட வேதனையான உணர்வுகள் சிவமான நிலைகள் அதை சேர்க்கப்படும் போது நஞ்சு கொண்ட உணவை சிவனான உடலுக்கு அமுதாக கொடுக்கிறோம் என்று வைத்துக்கொள்ளும். இதை போன்ற நிலைகள் கேட்டுணர்ந்த நஞ்சான உணர்வு அந்த ஈசனான உயிரில் அது நிலையாது, அந்த உணர்வு இயக்காது. நாம் அந்த மகரிஷின் அருசக்தியை நாம் கொண்டு இந்த நஞ்சினை தொடைத்துவிட்டு சிவனான உடலுக்குள் இந்த நஞ்சான உணர்வு உறைந்திராது காத்திடல் வேண்டும். ஆகவே நீ சிவனை வேண்டுவதும் அதையெல்லாம் நமக்குள் இருந்த நிலையை தான் நாம் எப்படி வணங்க வேண்டும், தீமைகள் நமக்குள் சேராது இருக்க வேண்டும். ஆறாவது உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் செயல்படும் முறையைதான் நமக்குள் இயக்கும். இவையெல்லாம் கடவுளாகவும் தெய்வங்களாகவும் காட்டினார். ஆகவே மான மனிதனான ஆறாவது அறிவால் தான் நாம் இதை அறிய முடிகின்றது. ஆகினால் மகரிஷிகள் காட்டிய அருள் வழியில் நம் கண்ணனை வேதனையான உணர்வு கொண்டு வேதனையான உணர்ச்சியை தூண்டும் நிலைகள் கொண்டு நம் கண்ணனுக்கு தீங்கிழைக்காது. நம்மை மனிதனாக உருவாக்கிய ஈசனுக்கு அந்த வேதனை தரும் நஞ்சினை நாம் சுவாசித்தாலும் அது உடனடியாக தொடர்த்திட வேண்டும். நாம் தொழில் செய்யும் போது கைகளில் அழுக்குப்பட்டால் உடனே நீக்குவது போல நாம் நுகர்ந்த வேதனையான உணர்வு அறிவு நிலையாக அறிந்தாலும் உயிரான ஈசனின் நிலைகள் இந்த நஞ்சு கலந்திடாது. நஞ்சை தொடைத்திட்ட அருள் ஞானி உணர்வை நீங்கள் நுழைந்து ச தொடைத்திடும் சக்தியாக உங்கள் குலத்திற்கும் இந்த நற்சக்தியை இந்த நற்பயனை கொண்டு ஈசனுக்கு இந்த தீமையான நிலைகள் சேராது. உடலான நிலைகள் இந்த நஞ்சான சிவனுக்கு அமுதாக சேராது. நாக சுவை கொண்ட அருள் ஞானி உணர்வை இருள் நீக்கி பொருள் காணும் உணர்வின் சத்தாக அந்த சிவனுக்கு அமுதாக கொடுப்போம் என்று உங்க வாழ்க்கையில் எண்ணம். சரி, உங்க உடல் உங்களதல்ல, ஆக உங்களுடைய எண்ணம் உங்களது அல்ல. உணர்வின் இயக்கமாக உயிர் இயக்குகின்றது. உணரும் அறிவே நமக்குள் இருக்கின்றது. அறிவின் உணர்வாக தான் நாம் நம்முடைய உணர்வின் தன்மை நாம் செயல்படுகின்றது. ஆகவே நாம் அந்த மா ஞானிகள் காட்டிய அரு உணர்வுடன் ஒன்றுவோம். அருள் ஞானிகள் பெற்ற ஆற்றலை நாம் பெறுவோம். அறியாத உணர்வான நம் உடலில் பெற்ற தீமைகளை அகற்றுவோம் என்று நீங்கள் இந்த வாழ்க்கை பயணத்தை மகரிஷிகளின் அருள்வசமான அதை எல்லையாக வைத்து இந்த வாழ்க்கை பயணத்தை பெற்று அருள் ஞானிகள் காட்டிய அவர்களை உங்கள் வாழ்க்கையை மகிழ்ந்து வாழ்ந்திட எமது குரு அருளும் எமது ஆசியும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் அறியாத வந்த தீமைகள் அகன்று மெய் உணர்வுடன் ஒன்றி மெய்வழி பெறும் இந்த வாழ்க்கையில் வரும் இருளை போக்கி பேரானந்த பெருநிலை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இது நிறைவு செய்கின்றேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்போ இன்றைய பௌர்ணமி தியானத்துக்கு வந்தவங்க நாம் வரிசைப்படுத்தி நின்று உங்களுக்கு முன் இருப்போருக்கு ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை வேண்டி மகிழ்ச்சியின் சக்தி உங்களுக்கு முன் இருப்போருக்கு கிடைக்க வேண்டும். அவர்கள் குடும்பம் நலம் பெற வேண்டும், அவர்கள் உடல்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி வாங்க. தன் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்ற இந்த உணர்வின் சக்தி துணை கொண்டு வரும்போது எமது ஆசியம் இங்கே மகிழ்ச்சியின் சக்தி நீங்கள் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் உங்கள் உடல் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் உங்கள் தொழில் நலம் பெற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவது இந்த உணர்வின் துணை கொண்டு உங்களுக்குள் இந்த அருள்வாக்கும் தெளிவாக உங்களுக்குள் பதிவாகும், உங்களை காத்திடும் உணர்வாக விளையும். ஆக இதை போல நீங்கள் பிறரை காக்க வேண்டும் என்று எண்ணும்போது உங்கள் உணர்வுகள் உங்களை முதலிலே காக்கின்றது, பிறரை காத்திடும் உணர்வாக வெளிப்படுகின்றது. அதனால் இதையெல்லாம் மனதில் வைத்து இங்கே வரிசைப்படுத்தி நின்று பாத நமஸ்காரம் செய்வதை விடுத்து விடுவோம். இத்தகைய உபதேசத்தின் நேரங்களில் உங்களுக்கெல்லாம் இது கிடைக்க வேண்டும் என்று ஏக்க உணர்வுடன் ஆசி கொடுக்க காத்திருக்கும் இவ்வேளையில் உங்களுடைய பதிவுகளை பாத நமஸ்காரம் செய்யும்போது நினைவறைகள் மாறிவிடுகின்றது. ஆகவே இங்கு ஆசி கூறும்போது நினைகொண்டு ஏங்கி இப்போ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெறணும், என் உடல் நலம் பெற வேணும், என் தொழில் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி நீங்க கேட்டேன் என்றால் இந்த உணர்வு பதிவாகும். இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆக நீங்க பொருள் அறிந்து செயல்படும் திறனும் கிடைக்கும். எண்ணி இது நடக்கும். ஆக வாக்கை நேர்முகமாக பெறுங்க. நான் எத்தனை தரம் சொன்னாலும் கூட வரிசையில் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி விட்டதும் முதல்ல சாமியை நமஸ்காரம். இந்த மாதிரி உபதேச காலங்களில் நாம ஏங்கி எது இருந்தோமோ அது பெரும் நோக்கத்துடன் வந்தால்தான் உங்களுக்குள் ஆழப்பதியும். ஏனென்றால் இப்ப ஆயிரக்கணக்கான உணர்வுகளை தோண்டி எடுத்து அதன் இயக்கத்தோடு இருக்கும்போது உங்களுக்குள் பதிவு செய்யும். எப்போதுமே உங்கள் அன்னதந்தை வணங்கி பழக வேண்டும், அவர்கள் அருளாசி பெற வேண்டும் என்று அது முக்கியம். ஆக குரு அருளை இப்ப நல்ல உயர்ந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும் என்றால் இந்த உபதேச வாக்கினை சீராக உங்க உற்று நோக்கி வாக்கின் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்தால் இதுதான் உங்களுக்கு ஞான வித்தாக. நீங்கள் இதை எண்ணும் போதில் அந்த கூட்டு தியானத்தின் இந்த காலத்தை எண்ணினால் இதே போல ஆத்ம சுத்தி செய்தால் உங்களுடைய சிரமங்களை போக்க அது வழிகாட்டும். நீங்க எண்ணியதை உங்க உயிர் இயக்கி காட்டும். உணர்வை உடலை தனக்குள் அணைத்து காட்டும். எண்ணி உணர்வின் ஞானமாக உணர்த்தும். அதன் வழியில் உங்களை காத்தில் உணர்வுகள் உங்களுக்குள் வரும். ஆக இந்த ஞானத்தின் தன்மை கொண்டு தீமைகள் சிக்காது, உங்கள் எண்ணம் உங்களை காக்கும். அதனால இப்ப கொடுக்கும் ஆசையை நேர்முகமாக வாங்கணும். இப்ப கேட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்க எந்த இதோட வந்தாலும் இப்ப அதெல்லாம் நோயெல்லாம் நீங்க வேண்டும், மகிழ்ச்சின சக்தி நான் பெற வேண்டும், என் உடலுடைய பிணிகள் நீங்க வேண்டும், என் உடல்கள் நலம் பெற வேண்டும், என் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், உலக மக்கள் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கி இப்போது ஒரு அம அழைமதியா ஐந்து நிமிடம் இருங்கள். என் குரு அருளை உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய நிலைகள் ஓ ஈஸ்வரா குருதேவா. இப்ப நான் முதலில் சொன்ன மாதிரி மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் என் உடல் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் என் தொழில்கள் வளம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் என் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் என்னை பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் என் செல்கோப்பர் அவர் வாழ்க்கையில் இனிமை பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் நான் என்னை என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலமும் என்னை பார்ப்போருக்கெல்லாம் நல்ல எண்ணம் பெற வேண்டும் மகிழ்ச்சியின் சக்தியால் ஈஸ்வரா என்று ஏங்கி ஒரு பல உணர்வுகள் வரும். உங்க உடல்ல மேல்வழியோ நோய் சம்பந்தப்பட்ட நிலைகள் இருந்தால் அது விலகி செல்வதும் உங்கள் உணர்விலே அறிய முடியும்.
எப்போதும் இதை இந்த வாக்கினை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியின் சக்தி படர வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் மகிழ்ச்சியின் சக்தி பெறணும். உங்கள் குடும்பத்தில் உள்ள மனவளம் மனவளம் பெற வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள தொழில்வளம் பெற வேண்டும். என்னை பார்ப்போரெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். மகிழ்ச்சியின் சக்தியால் அவர்கள் நலம் பெற வேண்டும். அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும் அப்படின்னு எண்ணுங்க. இதே மாதிரி உங்கள் உடல்ல உங்களை சேர தேராது உங்களுக்குள் எந்த நோய் இருந்தாலும் மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுது படணும். மகிழ்ச்சியின் சக்தியால் என் நோய் நீங்கணும். மகிழ்ச்சியின் சக்தியால் நான் நலம் பெற வேண்டும். இந்த வாக்கின் வித்தை நீங்கள் சீராக வைத்து இதை நினைவு கொண்டால் நீங்கள் ஏங்கும் போது இன்று ஒரு ஒரு தடவை இப்போ மந்திரங்கள் சொல்வது போல இது ஒரு ஆயிரம் முறை ஒரு நாளைக்கு சொல்லுங்க. இந்த நோய் நீங்க வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடலில் ஜீவான்மா பெற வேண்டும், என் உடல் நோய்கள் நீங்க வேண்டும் என்று ஒரு நாளைக்கு ஆயிரம் தரம் சொல்லும். ஒரு தண்ணியை வைத்து அதே மாதிரி நான் மருந்தை வைத்து இதே மாதிரி ஜெபிங்க. அதை இதே மாதிரி எண்ணெய் விட்டு நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் நோய்கள் குறைவதை பார்க்கலாம்.